அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இருக்கும் கொடிமரத்திற்கு இவ்வளவு சிறப்பா, கொடிமரத்தை வணங்கினால் ஏற்படும் நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிறைய பேர் வந்து தொழில் செய்வோம். நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்குறீங்க, எனக்கு வந்து தொழிலில் லாபமே கிடைக்க மாட்டேங்குது, எங்கள் தொழிலில் முன்னேற்றமே கிடையாது அப்படின்னு. உங்களுக்கு தொழிலில் அதிக லாபம் கிடைக்கணும், உங்கள் தொழில் வந்து விருத்தி அடையணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் போய் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு தெய்வம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன். இந்த கோவிலுக்கு வருடத்தில் ஒரு முறையாவது நீங்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய தொழில் வந்து ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். பொதுவாக திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு போயிட்டு வந்தாலே ஏற்படும் மாற்றங்கள் ஏராளம். அதிலேயும் தொழில் செய்கிறவங்கெல்லாம் போயிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்க தொழில் தொழில் வந்து விருத்தி அடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் குடும்ப பிரச்சனைகள்ல அடிக்கடி வந்து நிறைய போய்கிட்டே இருக்குது. கணவன் மனைவியா பிரச்சனையாக இருக்கலாம், உறவினர்களிடையே பிரச்சனையாக இருக்கலாம். இந்த மாதிரி குடும்ப பிரச்சனைகள் அனைத்தும் தீர்வதற்கும் முருகனை வழிபாடு செய்ய சொல்லுவாங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது இந்த முருகப்பெருமானை நாம வழிபாடு செய்யும் போது ஏற்படக்கூடிய நன்மைகள். சரி, இப்ப திருச்செந்தூர் முருகன் கோவில்ல கொடிமரம் இருக்கு. இந்த கொடிமரம் எப்படி வந்தது அப்படிங்கிறதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதையே இருக்கு. அதை தான் நாம உங்களுக்கு வந்து சுருக்கமாக சொல்ல போறேன். அதுக்கப்புறமா இந்த கொடிமரத்தை வணங்கினால் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய எவ்வளவு நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த கொடிமரம் வந்து திருச்செந்தூருக்கு எப்படி வந்தது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். முன்னொரு காலத்தில் கொடிமரம் அப்படிங்கிறதே திருச்செந்தூரில் இல்லையா. அப்போ அங்கே இருக்கிறவங்க பெரியவங்கெல்லாம் வந்து சொன்னாங்களாம், கொடிமரம் இல்லாமல் திருவிழா நடத்தக்கூடாது அப்படின்னு. அப்போது எல்லோருமே அந்த கோவிலில் இருக்கிற பெரியவர்கள் எல்லாருமே ஒரு முடிவு செய்கிறாங்க, திருச்செந்தூருக்கு கொடிமரம் நம்ம ரெடி பண்ணணும் அப்படின்னு. அப்போது இதை வந்து யாராவது ஒரு சரியாக அனுபவசாலியாக அறிவாளியாக இருக்கக்கூடிய ஒரு வந்து ஒரு நல்ல ஆள்கிட்ட நம்ம ஒப்படைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அப்போ அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஆறுமுக ஆசாரியை தேர்வு செய்கிறாங்க. அவர் வந்து ஒரு இருபது பேர் கொண்ட குழு அவருடைய தலைமையில் திருச்செந்தூர் முருகனுக்கு கொடிமரம் வெட்டுவதற்கு தயாராகிறாங்க. எப்பவுமே ஒரு நல்ல காரியம் நாம் செய்ய போகிறோம், நடத்த போகிறோம் அப்படின்னா அங்கே அந்த ஊரில் இருக்கக்கூடிய எல்லை தெய்வத்திடம் முதல்ல உத்தரவு கேட்டு அங்கே வந்து அவங்கள வணங்கிட்டு தான் அந்த காரியம் செய்கிறதற்கு அவங்க கிளம்புவாங்க. அப்படி அந்த ஊரில் இருக்கக்கூடிய அம்பாள் கோவிலில் போய் இந்த ஆறுமுக ஆசாரியும் அவர்களுடைய இருபது அவங்க கூட போகிறாங்க இல்லைங்களா, அவங்க இருபது பேருமே போய் உள்ளே போய் நம்ம வழிபாடு செய்யலாம்னு போகிறாங்க. அப்போ ஆறுமுக ஆசாரி கற்பகிரகத்துக்குள்ளார போய் அம்பாளை நல்லா வழிபாடு செய்யலாம் அப்படின்னு போய் அவர் வந்து வேண்டிக்கிறாரு. நாங்கள் போகிற காரியம் நல்லபடியாக நடக்க வேண்டும் தாயே அப்படின்னு வேண்டிக்கிறாரு. அப்போ அந்த அம்பாளினுடைய கண்ணுல இருந்து கண்ணீராக வருது. அப்போ அவர் பர பதறி போயிடுறாரு. தாயே, நீ தான் எங்களுக்கு துணை, நாங்கள் வந்து திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு வந்து கொடிமரம் வெட்டுவதற்காக போகிறோம், அந்த போகிற காரியம் நல்லபடியாக நடக்கணும்னு உன்னை வழிபட வந்தா நீயே கண்ணீர் வடிக்கிறாயே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ நீங்கள் போகிற காரியம் நல்லபடியாக நடக்கும், ஆனால் நீ நீ போகிற இடத்திற்கு உன்னை தவிர வேற யாரும் உன் கூட உயிரோட வரமாட்டார்கள், திரும்பி வரமாட்டாங்கன்னு சொல்கிறாங்க அந்த தாய். அப்போ என்ன தாயி சொல்றீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆமா, இதை நீ வெளியில யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு உத்தரவையும் அம்பாள் பிறப்பிக்கிறாங்க. சரின்னு எல்லாத்தையுமே முருகன் மேல பாரத்தை போட்டுட்டு இந்த ஆறுமுக ஆசாரி கொடிமரம் வெட்டுவதற்காக அந்த இருபது பேரையும் அழைச்சிட்டு மாட்டு வண்டியில கிளம்புறாங்க. அப்போ வந்து நம்மளுக்கு பஸ்ஸோ வேற வண்டிகளோ கிடையாது, மாட்டு வண்டி மட்டும்தான். அதனால அந்த மாட்டு வண்டி ஒரு இருபது மாட்டு வண்டியை எடுத்துக்கிட்டு அவங்க எல்லோருமே கிளம்புறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து ஊரில் இருக்கக்கூடிய ஒரு மந்திரவாதியையும் கூட கூட்டிட்டு போகலாம், வேற ஏதாவது தீய சக்திகள் வந்தது அப்படின்னா அதை சரி கட்டுறதற்காக இந்த மந்திரவாதியையும் கூட்டிட்டு போகலாம் அப்படின்னு அந்த ஊருக்கு போய் அந்த மந்திரவாதியை கூப்பிடுறாங்க. அப்போ அவரை கூப்பிடும்போது சரி, ஒரு நல்ல காரியத்துக்காக கூப்பிடுறீங்க, நான் வர்றேன் அப்படின்னு அந்த மந்திரவாதியும் ஆறுமுக ஆசாரி கூட கிளம்புறாரு. அப்ப அவர் இந்த மந்திரவாதியினுடைய மனைவி ஓடி வந்து நீங்க போகக்கூடாது அப்படின்னு தடுக்கிறாங்க. அப்ப அந்த மந்திரவாதி சொல்றாங்க, ஒரு நல்ல காரியத்திற்காக கூப்பிடுறாங்க, இதுக்கு போய் நீ தடை சொல்றியே அப்படின்னு சொல்லி கேட்க, நான் ஒரு கனவு கண்டேன், இவர் வந்து உங்களை கூப்பிடுவார், இவர் கூட போனீங்கன்னா நீங்க வந்து உயிரோட திரும்பி வரமாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி நான் கனவு கண்டேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதையும் அந்த மந்திரவாதி கேட்காம நல்ல காரியத்துக்கு தான் கம்முனரு, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அவங்களோட சேர்ந்து எல்லோருமே சேர்ந்து காக்காட்சி மலையில வந்து கொடிமரம் வெட்டுவதற்காக போறாங்க. அங்க போய் எல்லாம் தேடிக்கிட்டு இருக்கும்போது எங்கேயுமே கிடைக்கல. அப்ப மலை உச்சிக்கு போயிடுறாங்க நடந்தேவும். போய் மலை உச்சியில போய் பார்த்தா ஒரு பிரமிப்பு, ஒரு பிரம்மாண்டமான ஒரு சந்தன மரம் வந்து நேரா நல்லா வளர்த்தியா ந வளர்ந்து நிக்குது.
அப்ப அந்த ஆறுமுக ஆசாரி சொல்றாங்க, இது கரெக்டா இருக்கும், இந்த கொடிமரம் வந்து நம்ம திருச்செந்தூர் கொடிமரத்திற்கு இதுதான் சரியான மரம், இதை வந்து நம்ம கொண்டு போகலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அப்ப அங்க வந்துட்டு அந்த மந்திரவாதி கிட்ட இந்த மரத்துல வேற ஏதாவது தீய சக்திகள் ஏதாவது இருக்குதா பாருங்க அப்படின்னு சொல்றாரு ஆறுமுக ஆசாரி. அப்போ அந்த மந்திரவாதி வந்து வெத்தலையில மை போட்டு பாக்குறாரு. அப்ப அந்த மந்திரவாதிக்கு அந்த மரத்திற்கு கீழே சுடலை சாமியும், மரத்திற்கு நுனியில சங்கராண்டியும், நடுவில் இருபத்தி ஓரு தேவதைகளும் அங்க வந்து அந்த மரத்துல வாழ்றாங்க. இதை அவரு கண்டுபிடிக்கிறாரு. அப்ப அந்த மந்திரவாதி ஆறுமுக ஆசாரி கிட்ட சொல்றாரு, அப்ப இதை நம்ம வெட்டிட்டு போக முடியாதா இந்த மரத்தை அப்படின்னு கேட்கவும் இந்த மந்திரவாதி இந்த தேவதைகளை நான் வந்து விரட்டுவதற்கு மந்திரம் சொல்றேன், நீங்க வெட்ட ஆரம்பிங்க அப்படின்னு சொல்றாரு. இவர் மந்திரம் சொல்ல ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அந்த இருபது பேரும் கோடாலியை எடுத்து அந்த மரத்தை வெட்டுறதுக்காக அடியில போய் வெட்ட போறாங்க. அப்படியே அந்த கோடாலி ரிட்டன் திரும்பி அவங்களே அவங்க கழுத்தை வெட்டிக்கிட்டு அந்த இருபது பேரும் இறந்து போயிடுறாங்க அந்த இடத்துலயே. அப்ப இதை பார்த்த ஆறுமுக ஆசாரிக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு. பின்னாடி திரும்பி பார்த்தா மந்திரவாதியும் ரத்தம் கக்கி சாகுறாரு. அடடா, இப்படி ஒரு நிலைமைக்கு வந்துட்டோமேன்னு இவர் வந்து உயிர் பயத்தை தன் உயிரையாவது காப்பாத்திக்கணும்னு அந்த மலையில இருந்து ஓடுறாரு. அப்ப ஓடுனதுக்கு அப்புறம் கீழே வந்துறாரு. மலையினுடைய கீழே அடிவாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் அங்க ஒரு ஐயனார் சந்நிதி இருக்குது. அங்க போய் அவரோட காலை இருக்க கட்டி பிடிச்சிட்டு, நாங்க வந்து திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு கொடிமரம் வெட்டுறதுக்காக வந்தோம், இந்த மாதிரி அந்த மரத்துல இருக்கிறவங்கள எங்களை கொல்ல வர்றாங்க, என்னுடன் வந்த எல்லோருமே இறந்து போயிட்டாங்க, நீ தான் என்ன காப்பாத்தணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்போ சரி சரி கவலைப்படாத அப்படின்னு சொன்ன உடனேவும் இந்த இருபத்தி ஒரு தேவதைகளும் அங்கேயே வந்துடுறாங்க ஐயனார் சந்நிதிக்கே. அப்போ வந்ததுக்கு அப்புறமாக இந்த இருபத்தி ஒரு தேவதைகளும் சொல்றாங்க, இவங்க இந்த மரத்தை வெட்டிட்டு போயிட்டாங்கன்னா இத்தனை வருஷமா அந்த மரம் சின்னதுல இருந்தே நாங்க வந்து அந்த மரத்துல தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம், இப்ப இந்த மரத்தை இவங்க வெட்டிட்டு போயிட்டாங்கன்னா நாங்க என்ன செய்வது அப்படிங்கிற மாதிரி அவங்களும் அவங்களோட நியாயத்தை சொல்றாங்க. அப்ப ஐயனார் யோசிச்சு பார்த்துட்டு ஒரு முடிவு எடுக்கிறாரு. முருகன் வந்து என்னுடைய தம்பி தான், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த கொடிமரத்தை நீங்க திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு வெட்டிட்டு போறதாக இருந்தால் இந்த சுடலை சாமியும் சங்கராண்டியும் இந்த தேவதைகளும் அங்கேயும் அந்த மரத்திலேயே வாசம் செய்வாங்க. இந்த கொடிமரத்திற்கு பூஜை செஞ்சுட்டு தான் நீங்க உள்ள இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு பூஜைகளை ஆரம்பிக்கணும். இதுக்கு உங்களுக்கு சம்மதம்னா நீங்க கொடிமரத்தை தாராளமா முருகன் கோவிலுக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு ஐயனார் கேட்கிறாரு. அதற்கு ஆறுமுக ஆசாரியம் சம்மதம் தெரிவித்துட்டு இந்த கூட வந்தவங்க எல்லாமே இறந்து போயிட்டாங்க இல்லைங்களா, அதனால இந்த தேவதைகளே வந்து அந்த மரத்தை வெட்டி இந்த இருபது மாட்டு வண்டிகளையும் ஒன்றாக இணைத்து கட்டி கொண்டு வந்து திருச்செந்தூர் முருகன் கோவில்ல கொண்டு வந்து வச்சிடுறாங்க. வச்சதுட்டு இப்போ இன்றளவும் திருச்செந்தூர் முருகன் கோவில்ல அந்த கொடிமரத்திற்கு பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல கொடிமரத்திற்கு பூஜை செஞ்சுட்டு தான் அதற்கப்புறம் முருகப்பெருமானுக்கே பூஜைகள் நடைபெறுகிறதாம். அதே மாதிரி இந்த கொடிமரத்திற்கு மேலே இருக்கக்கூடிய சங்கராண்டிட்ட உத்தரவு கேட்டுட்டு தான் திருவிழாவையே ஆரம்பிப்பாங்களாம். அதே மாதிரி தேர் திருவிழா முடிந்த பிறகும் அசைவம் சமைத்து கீழே கொடிமரத்திற்கு கீழே இருக்கக்கூடிய சுடலை சாமிக்கு அசைவம் படையலிட்டு வழிபாடு செய்வாங்களாம். இன்றளவும் அது நடைமுறையில் திருச்செந்தூர் முருகன் கோவில்ல நடைபெறுகிறது. அதனால இனிமே நீங்க திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு போறீங்க அப்படின்னா அங்கிருக்கக்கூடிய இந்த கொடிமரத்தை வழிபாடு செய்ய கண்டிப்பா மறக்காதீங்க. இந்த கொடிமரத்தை வழிபாடு செய்வதனால நம்மளுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னன்னா, முருகப்பெருமானினுடைய அருளையும் நம்மளுக்கு கூடவே சேர்த்து இந்த சுடலை சாமியின் அருளும் மேலே இருக்கக்கூடிய சங்கராண்டியின் அருளும் இந்த இருபத்தி ஓரு தேவதைகளின் ஆசியும் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால நீங்க திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு போறீங்க அப்படின்னா கண்டிப்பா கொடிமரத்தில் விழுந்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இங்கே மட்டும் இல்லைங்க, நீங்க வேற எந்த கோவிலுக்கு போனாலும் அங்க கொடிமரம் இருக்குது அப்படின்னா அந்த கொடிமரத்தை விழுந்து வழிபாடு செய்வது சிறப்பு. ஏன்னா அந்த கோவிலில் இருக்கக்கூடிய மொத்த சக்தியும் இந்த கொடிமரத்துல தான் இருக்கும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால எந்த கோவிலுக்கு நீங்க போனாலும் அங்க இருக்கக்கூடிய கொடிமரத்தை வழிபாடு செஞ்சுட்டு வருவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.